சூரத் வைர சந்தை கட்டடம். உலகிலேயே மிகப்பெரிய அலுவலக கட்டடம்னா அது வந்து சூரத் வைர சந்தை கட்டடம் தான். இதை வந்து பிரதமர் மோடி டிசம்பர் பதினேழு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அன்னைக்கு வந்து திறந்து வச்சுருக்காங்க. இதுக்கு வந்து எப்போ அடிக்கல் நாட்டியிருக்காங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினஞ்சு பிப்ரவரியில் குஜராத் முதல்வர் வந்து அடிக்கல் நாட்டியிருக்காரு. இதோட மொத்த பரப்பளவு எவ்வளவு அப்படின்னு பார்த்தோம்னா மொத்தம் முப்பத்தஞ்சு ஏக்கர் பரப்பளவுலையும் பதினஞ்சு மாடிகளை கொண்டதாகவும் இந்த கட்டடம் வந்து இருக்குது. மொத்தம் வந்து நாலாயிரத்தி ஐநூறு அறைகளை கொண்டதாகவும் அறுபத்தஞ்சாயிரம் பேர் இதில் வந்து பணிபுரியலாம் அப்படிங்கிற மாதிரியும் வந்து இதில் வந்து சொல்லியிருக்காங்க. ஆனால் இதுக்கு முன்னாடி இது வந்து உலகிலேயே மிகப்பெரிய அலுவலக கட்டடம்னு சொல்லியிருக்கோமா. இப்போ இதுக்கு முன்னாடி எது வந்து மிகப்பெரிய அலுவலக கட்டடமாக இருந்துச்சு அப்படின்னா அது வந்து அமெரிக்க இராணுவ தலைமையகத்துக்கான கட்டடம் தான். அந்த க தலைமையகத்தோட பேர் என்னதுன்னா பென்டகன். இது வந்து எண்பது வருஷமாக இந்த கட்டடம் தான் வந்து உலகிலேயே மிகப்பெரிய அலுவலக கட்டடமாக வந்து இருந்திருக்கு. ஆனால் இப்போ இந்த சாதனையை வந்து முறியடித்து பின்னுக்கு தள்ளி சூரத் வைர சந்தை கட்டடத்தை வந்து உலகிலேயே மிகப்பெரிய அலுவலக கட்டடமாக வந்து இப்போ வந்து ஃபஸ்ட்டாக வந்து இருக்குது. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.